நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது டைமண்ட் கோல்டு அப்ளையன்சஸ் வழங்கும் rusikkalam vanga season two. இன்றைக்கு நம்முடைய rusikkalam vanga season டூல நமக்காக திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் வந்திருக்காங்க. அம்மா என்னெல்லாம் ரெசிபி செஞ்சு கொடுக்க போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்கம்மா?
வணக்கம்டா. நல்லா இருக்கேன்டா.
ஸோ இன்னைக்கு என்ன செய்ய போறீங்க? நான் உனக்கு கெஸ் பண்றேன்
அது சாலடுக்கு அப்புறமா சூப்பு
நினைச்சேன். ஓகே.
எவ்வளோ சுலபமாக இருக்கும் பாரு.
ம்
எல்லாராலையும் ஈஸியாக கெஸ் பண்ணிட முடியும். சாலட் பண்ணால் அடுத்தப்பல சூப் அப்படின்னு. ஸோ நம்ம இன்னைக்கு Tomato Soup.
சொல்லுங்கம்மா.
இது வந்து வெறும் டொமேட்டோ மட்டும்தான் நான் வச்சுருக்கேன்.
ம்
இதோட கூட நீங்கள் ஒரு சின்ன பீஸ் பீட்ரூட் போட்டேன்னா இன்னும் நல்ல கலர் வரும் அண்ட் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு வந்து அது பீட்ரூட்லாம் செய்கிறதுனால நல்ல ஒரு இது. ஆர் நீங்கள் கேரட் யூஸ் பண்ணிக்கிறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பட்டர் கொடு, பூண்டு, இதில் வெங்காயமும் போட்டு வதக்கிக்கலாம்ப்பா. ஜஸ்ட் ஒரு சின்ன வெங்காயம் இருந்தால் போதும். இதில் வந்து ஹோட்டலில் இருக்கிற ரகசியத்தில் தான் நான் சொல்லிடலான்னு நினைக்கிறேன். என்னென்னா டொமேட்டோ அவ்வளோலாம் யூஸ் பண்ண மாட்டா. ஒரு கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு டொமேட்டோ போட்டுட்டு கெச்சப் இருக்குல்ல அது, இல்லைன்னா வந்து இந்த என்ன சொல்கிறது டொமேட்டோ பியூரின்னு ஒன்று வரும் பார்த்துருக்கல, அந்த பியூரை தான் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ரியல் டொமேட்டோன்னு நம்ம எல்லாரும் ஆசையாக நினச்சிட்டு இருப்போம், அது இல்லை.
இப்படி போட்டு உடைக்கலாமா?
இப்படி போட நான் என்ன பண்ணுறது, எல்லாரும் அதான் நிஜம்னு நினச்சிட்டு இருக்கேன்ல. ஆனால் ஒன்று உனக்கு ஏத்தாப்புலே இதை போட்டு உடச்சிட்டேன், வெரி சாரி.
ஆமா, ஏன்னா எல்லாம் வந்து கெத்தா சொல்லிப்பான். நான் அன்னைக்கு ஹெல்த்தியா சாப்பிட்டேன், நான் ரெஸ்டாரண்ட் போனேன், இதை ஆர்டர் பண்ணேன்னு.
இது இந்த அளவுக்கு நல்ல பிங்க் ஆற வரைக்கும் வறுத்துருங்கோ. இப்போ இந்த டொமேட்டோஸை தண்ணி கொடுத்துருங்க. இது ஜஸ்ட் நீங்கள் அப்படியே ஒரு கத்தியால் ஒரு கோடு போட்டு போடலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுடலாலும் நல்லா வெந்துடும். ஆனால் ஒரு ரெண்டு மூணு விசில் வாங்கிடுங்க. உப்பெல்லாம் இப்போ எதுவுமே போட வேண்டாம், அப்படியே வேகட்டும்.
ம்
இது விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த சூப்பில் வந்து ஒரு பிரெட் க்ரம்ஸ் போடுவோம் பார்த்துருக்கீங்களா? அது ஒன்றும் இல்லை, ப்ரெட்டை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறது தான்.
<laughs>
இதான் சொல்கிறேன், எல்லா ஹோட்டல்காரும் அடிக்க போகிறான்.
ஆமா.
அதாவது அது தீர்மானம் ஆனது.
<laughs>
என்ன கொடுப்பா,
இன்னும் அடி வாங்கலேன்ற அது அதிசயம்.
அதனால தான் போகிறதே இல்லை. உஷாரா யாரா ஆள் அனுப்பிச்சு எனக்கு வாங்கிட்டுன்றது நிச்சயமாக அடி வாங்கவே தெரியும்.
<laughs>
எனக்கும் தே தேவையில்லாத இருக்காது. எப்பயாவது ஒரு சமயம் ஒரு சமயம் அது சொல்றேன். அப்படி நான் போனேன்னா கூட நீங்களே இவ்வளோ பண்ணுறேன், நீங்களா ஹோட்டலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பா. ஏ எனக்கு மட்டும் ஒரு சேஞ்ச் வேண்டாமா? நான் அதுக்கு அப்படி சாப்பிட்டாலும் என்ன, அதே மசால் தோசை அதே அப்பந்தான் சாப்பிட போகிறேன், ஒன்றும் பெருசாக இல்லை. இருந்தாலும் ஒரு சேஞ்சுக்குன்னு போனேன்னா இந்த மாதிரி கேட்பா. இதை மாதிரி கேட்குறத விட நம்ம ஆற்றுலேயே இருக்கலான்ட்டு யாரையாவது அனுப்பிச்சு வாங்கிட்டுருவேன். அவ்வளோதான். ஸோ இது எண்ணெய் காயட்டும், இதை பொரிச்சு எடுத்துடலாம்.
ம். ம்.
ஆனால் இப்படி தானே பண்ணுவா, அதுதானே நிஜம்.
ஆமா.
பியூரி விடுவேன், இல்லைன்னா கெச்சப்பு.
இல்ல இனிமே ஆர்டர் பண்ணுவோம். <laughs>
அது அதுதான் அந்த கலர் கொடுக்கும், அதுதான் அந்த டேஸ்ட் கொடுக்கும்.
ஆ, ஆ. ஓகே.
பட் அந்த டேஸ்ட்டுக்கும் அந்த கலருக்கோசரமும் நம்ம, ஏன்னா அந்த வினிகரை விட்டு அந்த இது பண்ணி வச்சுருப்போம். அதாவது அந்த டொமேட்டோ பியூரிங்கிறது கெட்டு போகாத இருக்கணுன்றதுக்கோசரம் அதை வந்து நல்லா கொதிக்க விட்டு அதில் வினிகர் போட்டு கொஞ்சம் உப்பை போட்டு எடுத்து வச்சுருப்போம்.
முடிஞ்சிடுச்சு. சரி. ம். அப்புறம்?
அதை விட்டு நம்ம பண்ணரிச்சு இந்த சூப்போட டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் என்ஹான்ஸாக தெரியும். நம்ம வந்து இப்போ நார்மலாக நம்ம வீட்டில் எப்படி இருக்கோம் அப்படி தான் வேணும்.
<laughs>
எண்ணெய் காஞ்சிடுத்துப்பா. இது மாதிரி ப்ரெட் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ப்ரெட்டு, வீட் ப்ரெட் கூட நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம். ம்.
கரண்டி கொடுப்போம். இதை வந்து அப்படியே வெறுமையே சாப்பிட்றவா எத்தனை பேர் இருக்கா தெரியுமா?
ஆமா, ஆமா. இப்ப அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். <laughs>
அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் இந்த அதுவும் இந்த மாதிரி மில்க் ப்ரெட்டை வாங்கி நீங்கள் பொரிச்சு எடுத்தேன்னா அது நிஜமாலுமே நன்னாவே இருக்கும், இல்லைன்னு சொல்லலை.
ம். ம்.
இதுக்கு வந்து நீங்கள் இந்த சாண்ட்விச் ப்ரெட்டை பண்ணக்கூடாது. ஒன்று மில்க் ப்ரெட்டு இல்லைன்னா ஸ்வீட் ப்ரெட்டில் இது நல்லா இருக்கும்.
ம், ம்.
இந்த மாதிரி ப்ரௌனாக ஆயிடணும்ப்பா. இனிஷியலி பார்த்தீங்கன்னா நமத்தா மாதிரி இருக்கும், அப்புறம் நாழியாக நாழியாக கிறிஸ்பாயிடும். சாப்பிட்றியா நீ?
அதான் சார், அப்படி தட்டு வச்சிட்டிங்கன்னா மிச்சம் ஏதாவது இருக்கும் இந்த சைடு வைக்கிறதுக்கு.
ரெண்டு விசில் வந்துடுதுப்பா, இன்னும் ஒன்று வரட்டும்.
ம்
ஆனால் கம்ப்ளீட்டாக நல்லா ப்ரெஷர் இறங்கிட்டும் ஆறட்டும். மிக்சியில் நீங்கள் சுட சுட போட்டேன்னா உங்கள் திருப்பி நம்ம மூஞ்சி மேலேயே அடிக்கும் அது. அதனால் பார்த்து பண்ணிக்கோங்க. ப்ரெட் நல்லா வறுத்து எடுத்துட்டோம்ப்பா. இது ப்ரெஷர் இறங்கட்டும். இதை வந்து நம்ம வெளியில் எடுத்துட்டு அரைச்சிட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா தான் சூப்பாக பண்ணணும். இதெல்லாம் நச்சு வேலை அப்படின்னு தான் எல்லோரும் நினைப்பா, அதனால தான் ஆற்றுல பண்ண மாட்டேங்கிறா. ஸோ இது நல்லா ப்ரெஷர்லாம் இறங்கிடுத்துப்பா, வடிகட்டிக்கலாம். மிக்சி ஜார் கொடுத்துரும். இதில் வந்து நான் இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். என்னென்னா, ரொம்ப டயட் கான்ஷியஸாக இருக்கிறவாளாக இருந்தால் பட்டர் போட்டுக்காதீங்க, ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணி அந்த இடத்துல நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட ஆலிவ் ஆயில் விட்டு அதில் பூண்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு டொமேட்டோ போட்டு அரைச்சி பண்ணினாலே நல்லாயிருக்கும்.
ஓகேம்மா.
நல்லா வடிகட்டிக்கலாம்ப்பா.
ம்
கரண்டி கொடுங்க.
இதுலேயே இன்னொன்று வந்து என்ன பண்ணலாம்னா, அந்த பேசில் விபூதி இலை பச்சை சொல்லுவாள்ல, அதையும் இதோட கூட போட்டு பண்ணினேன்னா டொமேட்டோ சார்பு. ஆனால் அது அதுக்கு ஆனால் கம்ப்ளீட்டாக ஆறதுக்கு டைம் கொடுத்து பண்ணுவோம். இது வந்து நல்லா அந்த வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி ஃபுல்லாக இதில் எடுத்துட்டுருக்கோம். நம்ம இந்த வேக வச்ச தண்ணியுமே கூட இதோட கூட ஆட் பண்ணிட்டோம். உப்பு கொடுப்பா, நான் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கிறேன். தேவைப்பட்டால் நீ அப்புறம் மேலே போட்டுக்கோப்பா. மிளகு பொடி, சர்க்கரைம்மா, அந்த விபூதி பச்சை இலை சொன்னேன்ல, அதையும் சேர்த்து குக்கரில் வச்சு வேக வச்சாலும் சரி, இல்லை பொடி பொடியாக நறுக்கி இந்த சமயத்தில் போட்டாலும் நல்லா நல்ல ஒரு கொதி வரட்டும். எல்லாமா சேர்ந்து இது ரெடி ஆகிடுச்சுன்னா கொத்தமல்லி கொடுத்துருப்போம்.
Tomato soup எப்படி வந்து வீட்டிலே பண்ணுறது அப்படின்னு அம்மா வந்து சொல்லி கொடுத்தாங்க. நிறைய விஷயம் போட்டும் கொடுத்தாங்க, அது நம்ம கண்டுக்க வேண்டாம். ஸோ வந்துட்டு இப்போ அடுத்த அம்மா கிட்ட டிப்ஸ் கேட்கலாம். அதுக்கு முன்னாடி நமது நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளை. இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga season two. Welcome back to our show, the Diamond Home Appliances வழங்கும் rusikkalam vanga season two.
So இன்றைக்கான டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலான்னா, காத்தால காஃபிலேருந்து ஆரம்பிக்கலாம்ப்பா.
ஓகே.
அதாவது நாலு செய்யக்கூடாத விஷயங்கள், அதை பற்றி பேசிடலாம்.
ம் ம்
அதில் காஃபிக்கு வந்து நீங்கள் டிகாஷன் ஒரு பக்கம் போட்டிருக்கீங்க. பாலை வந்து நீங்கள் பாட்டுக்கு கொதிக்க விட்டுட்டு அது பாட்டுக்கு கொதிச்சுட்டே இருந்து எப்போ வேணுமோ அப்போ காஃபி கலந்துட்டேன்னா அது நன்னாவே இருக்காது. காஃபி வந்து பால் இப்படி பொங்கணும், டிகாஷன் திக்காக இறங்கியிருக்கணும். அதுதான் அந்த சமயத்தில் கலந்தேன்னா தான் அது ரொம்ப நன்னாவே இருக்கும். திருப்பி திருப்பி காய்ச்சின பாலை சுட வச்சு சுட வச்சு காஃபி கலந்துருந்தேன்னா அவ்வளோ நல்லா இருக்காது.
ம் ம் Okay.
So tip number one காஃபிலேருந்து ஆரம்பிச்சிட்டோம். ரெண்டாவது வந்து கீரையை வந்து நான் சொல்லலாம், ஆனால் நிறைய பேர் அதை பண்ணிட்டு தான் இருக்கா.
ம்
ஆனால் கீரையை வந்து மூடி போட்டு பண்ணக்கூடாதும்பா. நிறைய பேர் இந்த நாளில் குக்கரில் தான் வேக வச்சு பண்ணிட்டு இருக்கா. என்னை கேட்டேன்னா அது வேண்டாம், பாத்திரத்தில் பண்ணுங்கோ இல்லை கல்ச்சட்டியில் பண்ணினீங்கன்னா ரொம்பவே நல்லது.
ம்
மூணாவது வந்து ரசம். ரசம் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விடலாம். அதுக்கு மேலே அதை கொதிக்க விட்டேன்னா அது அதில் ரசம் ரசமாக இருக்காது, ரசமாக இல்லாத போயிடும் அப்புறமா.
ஓகே.
அது நாலாவது வந்துட்டு நமக்கு மோர் குழம்புன்னு நம்ம பண்ணுவோம். அது வந்து சம்டைம்ஸ் நானே சொல்லுவேன், கடலை மாவெல்லாம் போட்டு பண்ணினேன்னா அந்த கடியெல்லாம் வேணால் கொதிக்க விடலாம்.
ஆ ம் ம்
மோர் குழம்பு நம்ம தேங்காய் இந்த இதெல்லாம் அரைச்சி விட்டு பண்ணுறோம் இல்லையா, துவரம்பருப்பு அரிசி, அதெல்லாம் பொங்கி வரத்தே அணைச்சிடணும். கொதிச்சதுன்னா அதோட டேஸ்டே போயிடும். அதனால இது நாலும் செய்யக்கூடாத டிப்ஸ்.
ஓகே, சூப்பர்.
ஸோ நீ எதான்னு சொல்லு பார்க்கலாம்.
நான் அகெயின்மா நான் ரெகுலராக ரொட்டீன் பண்ணுறது தான் அப்பப்போ உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ நமக்கு ஷூட்டிங்கில் ஸ்ப்ரே, செட்டிங் ஸ்ப்ரேலாம் பண்ணுறோம்.
ஆ
அண்ட் இப்போ சம்மருக்கு எல்லாருக்குமே வேர்க்கரையில் டேண்ட்ரஃப், டஸ்ட்டு அந்த மாதிரி இருக்கு இல்லையா?
ம்
ஸோ இப்போ வந்துட்டு இந்த வெந்தய பொடி தூள் பண்ணிவிட்டு அதோட வேப்பம் விழுது அந்த இலையை வந்து அரைச்சிட்டு பால் சேர்த்து ஒரு பேக் மாதிரி போட்டுடுறேன்.
ம் ஓ
போட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நான் விட்டுருவேன். ஆனால் இது வந்து கோல்ட் பாடி சைனஸ்லாம் இருக்குன்னா ஒரு டென் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே அது வந்து வாஷ் பண்ணிக்கலாம் பேக் மாதிரி போட்டு.
ஆ
அது இப்போ சம்மருக்கு கண்டிப்பாக யார் வேணால் பண்ணலாம்.
ஆ
ஸோ அது வந்து நமக்கு அந்த டேண்ட்ரஃப் எல்லாமே, ஏன்னா இதுக்காக நம்ம நிறையா ஸ்பெண்ட் பண்ணுறோம்ல ஷாம்பு அது இதுன்னு, இது வந்து நல்லா ரெமெடியாக இருக்குது.
ஆமாம். ஓ சூப்பர்ப்பா. ஸோ இந்த சூப் ரெடி ஆகிடுதுப்பா.
ஓகேம்மா. ஆக்சுவலி இதில் பாதி தான் இருக்குது. இந்த தட்டு அங்கே இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே வந்துருச்சு. நான் வைக்கும் போதே சொன்னேன்.
மேலே வேணா இன்னும் கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாம். உன்னோட சௌரியம்ப்பா.
ஓகேம்மா.
சாப்பிட்டு பார்ப்பா எப்படி இருக்கு.
அம்மா சூப்பரான ஒரு ஹெல்தியான Tomato Soup, ஆத்தென்டிக் ஒரிஜினல் தக்காளி வச்சு பண்ண Tomato Soup நமக்கு வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
உண்மையிலேயே ரொம்ப சிறப்பாக இருக்கு.
Thank you. Home style tomato soup bread pieces வறுத்தெடுத்தது. ஒரு குக்கரில் வந்துட்டு அடியில் பட்டர் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு அதில் ஒரு நாலு பல் பூண்டு போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நாலுலேருந்து அஞ்சு தக்காளி வரைக்கும் போடுங்கோ. தேவையான அளவு தண்ணீர் விடுங்கோ. போட்டு நல்லா ப்ரெஷர் வாங்குங்க. ஒரு நாலு விசில் கிட்ட வரட்டும். நல்லா கம்ப்ளீட்டாக ப்ரெஷர் போனதுக்கப்புறம் ஆறினதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு திருப்பியும் அதை வடிகட்டிடுங்கோ. அதை வேக வச்ச தண்ணி இல்லாமல் அதோட சேர்த்து கலந்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் உப்பு, மிளகுத்தூள், சர்க்கரை இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விடுங்கோ. கொஞ்சம் கொத்தமல்லியும் தூவி அந்த பிரெட் பீசஸ் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு பரிமாறினால் சூப்பரான டொமேட்டோ ஹோம் ஸ்டைல் சூப் தயார்.
ஸோ நிச்சயமாக நீங்கள் சொன்ன விஷயம்லாம் கேட்டதுக்கப்புறம் யாரும் போய் அப்படியே ஆர்டர் பண்ணால் கூட உங்கள் ஞாபகம் கண்டிப்பாக. பட் இதில் வந்து கலர் மட்டும் தான் மிஸ்ஸிங்கே தவிர டேஸ்ட்டு
அந்த கலர் வரத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா பீட்ரூட் பீட்ரூட் போட்டுட்டேன்னா அந்த கலர் வந்துடும்.
ம் ம் ஓகே.
அதுக்கு தான் நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், நீங்கள் இதில் வந்து பீட்ரூட் போட்டுட்டேன்னா அந்த கலர் வரும்.
ம் அது மட்டும்தான் மிஸ்ஸிங் தவிர.
இல்லைன்னா நேச்சுரல் டொமேட்டோ கலரில் இருக்கும் இது. அவ்வளோதான்.
ஆமாம். ஸோ வந்து டேஸ்ட் எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருக்குமா.
தேங்க்யூடா.
Thank you so much. And வந்து டிப்ஸுமே இன்னைக்கு வந்து ரொம்ப சூப்பரான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் கொடுத்தீங்க. தேங்க்யூம்மா.
தேங்க்யூடா.
ஓகே விவர்ஸ், இன்னைக்கு அம்மா சூப்பரான ஒரு Tomato Soup சொல்லி கொடுத்தாங்க. கட்டாயமாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் rusikkalam vanga சீசன் டூ. நன்றி, வணக்கம்.